சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய எட்டாவது தமிழ் வேதம் திருவாசகத்தில் எட்டாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று சிவனருள் கூட்டி உள்ளது. சிவ அன்பர்களே, இந்த பாடலை ஆனந்தமாக காவடி சிந்து ராகத்தில் பாடி நம்மளுடைய பெருமானாரது புகழை பாடி அவனுடைய பெருமையை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். பூஅலர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகிர்வன் புலி கொன்ற வீரன். பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகிர்வன் போலி கொன்ற வீரன். மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்பெண் பெருந்துறை கோன். மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்த்தென் பெருந்துறை கோன். ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும். ஓவிய மங்கையர் தோல் புணரும் உரு அறிவார் எம் பிரானவாரே. ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும். ஓவிய மங்கையர் தோல் புணரும் உரு அறிவார் எம் பிரானவாரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் நமக்கு எதை உணர்த்துகிறதுனா, சிவபெருமான் அடியார்களுடன் எப்பொழுதும் நேசமுடன் அன்புடனே இருப்பார். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தோழமையை தன்பது போல நமக்கும் அன்புடனே எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிறப்ப அந்த அழகான அந்த ஒரு கருத்தை தான் இங்கே மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அருள் செய்கிறார். பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகிர் வன் புலி கொன்ற வீரன் அப்படின்னா அலர்னா பூக்கள், அப்படி பூக்களை மலர்கள் விரிகின்ற அழகிய கொன்றை மாலையை அணிந்த மார்பை உடைய சிவபெருமான். சிவபெருமானுடைய மார்புல அழகான கொன்றை மாலைகள் அப்படியே இருக்குது. அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய அவருக்கு எப்படி நகங்கள்லாம் இருக்குன்னா, போர் தொழிலுக்குரிய நகங்களை உடைய வன் அந்த வன் புலி புலி அடிச்சு செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புலிக்கு வந்து நகங்கள்லாம் ரொம்ப கூர்மையா இருக்கும். அதை தாருகாவனத்து மகரிஷிகள் சிவபெருமானை அழிப்பதற்காக ஆணவத்தால சிவபெருமானை கொல்றதுக்காக அவங்க எல்லாம் அனுப்புனாங்க. ஆனா பெருமான் வந்து அதை என்ன பண்ணாருன்னா, கூர்மையான நகங்களை உடைய அந்த புலிகளை எல்லாம் அடித்து கொன்று அதனுடைய தோலை தான் வைத்துக் கொண்டார். அப்படி மலிந்த புலியை கொன்ற வீரன் நம்மளுடைய சிவபெருமான். அவருடைய வீரச் செயலை இங்கே வந்து நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டோமேயானால் எனக்கு தலைவர்கள் என்கிறார் மாணிக்க வாசக பெருமான். அடுத்து மாது நல்லால் அப்படின்னா உமை, நம்மளுடைய பார்வதி தேவி. மங்கை பங்கன், அவர் உமை ஒரு பாகனாக இருக்கின்றார். அதை தான் இங்கு சொல்றாரு. வன்பொழில் சூழ் தென் பெருந்துறைக்கோன்னா அழகான பொழில்கள் சூழ்ந்த தென் இந்த பெருந்துருந்துறையில அரசனாக இருக்கிறார் அப்படிங்கிறாரு. அதோடு மட்டும் இல்லை, ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன், அவருக்கு குற்றமில்லாத பெரிய புகழை உடைய எங்களுடைய ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈசன் அப்படின்னு இதுல வந்து நமக்கு பொருள் சொல்றாரு. இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவியர் மங்கை தோல் புணரும் அப்படின்னா உமையம்மையின் பாகனும் வளமையான சோலைகள் சூழ்ந்த அழகிய திருப்பெருந்துறை அரசனுமாகிய குற்றமில்லாத பெரும் புகழை உடைய எங்கள் ஆண்டவன் சிவபெருமான் பெரிய கடலில் வாழ்பவனாகிய வருணனுக்கு நெருப்பில் தோன்றிய சித்திரம் போன்ற பெண்களை உடைய தோள்களை தழுவிய உருவத்தின் தன்மையை அறிய வல்லார்கள் எமக்கு தலைவர் ஆவார்கள் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் இங்கே அருளுகிறார். ஆக கடல்வாணன் அப்படின்னா இந்த கடல்ல வாழக்கூடிய வருண பகவான். வலைஞன் அப்படின்னா தீயில் தோன்றும், அதாவது தீயிடத்து தோன்றிய அப்படின்னா இந்த மதுரையில வந்து அந்த திருவிளையாடல் புராணத்துல மீனவ குலத்துல நெருப்பிலிருந்து தோன்றியவள் உமாதேவி. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு யாகம் பண்ணும் பொழுது அந்த நெருப்பிலிருந்து தோன்றுனாங்க. அப்படி தீயிடத்து தோன்றிய ஓவிய மங்கையர் அப்படின்னா அந்த உமாதேவியை தான் குறிக்கும். சித்திரம் போலும் அழகுடைய மகளாக அந்த வலைஞர் கோனிடத்துல, அதாவது அந்த மீனவ தலைவனிடம் மகளாக இருந்த உமையம்மையை சிவபிரான், நம்மளுடைய சிவபெருமானோ ஒரு மீனவனாக சென்று மணந்த திருவிளையாடல் புராணத்தை இங்கே வந்து நாம் நினைவு கூற வேண்டும். அதை தான் சொல்றாரு, ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் அப்படின்னா பெருமா பெருமாட்டி வந்து அந்த தீயிலிருந்து அந்த அவங்களுக்கு ஒரு மகளாக திரு அவதாரம் செஞ்சு ஆக பெருமான் வந்து தன்னுடைய மீனவனா போய் அங்கே மணந்தார் என்பது தோல் புணரும். அப்படிப்பட்ட உருவத்தை அறிபவர்கள் என்னுடைய பெருமான் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு அருளாளர்கள் தெளிவுரையை செய்துள்ளார்கள். ஆகையினாலே நம்ம அந்த இப்படிப்பட்ட பெருமானாருடைய அருள் திறத்தையும் அவருடைய பெருமைகளையும் நாம் எல்லாம் தெரிந்து கொண்டோமேயானால் தலைவர்கள் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு. அப்படி தலைவர்கள் என்ன அடியார்களை அவரை வந்து அத்தா ஆலம் காடாவும் அடியார்க்கு அடியேன் ஆவேனேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்ன மாதிரி இவரும் இங்க வந்து அதே கருத்தை வந்து என்னுடைய தலைவர்கள் என் சிவபெருமானை வழிபடுபவர்கள் அப்படின்னு, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஆட்பட்டவரானால் அவர் வணங்கு நாம் வணங்கும் கடவுளார் அவரே அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசு சுவாமிகள் ஒரு இடத்துல ஒரு பதிகத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிவபெருமானாருடைய அடியார்கள் என் தலைக்கு மேலானவர்கள், அவருடைய திருவடிகள் என் தலைக்கு மேலே இருக்கிறது அப்படின்லாம் அருளாளர்கள் வந்து சொல்லுவாங்க. அப்ப அடியாராக தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் அடியாராவதற்கு சில தகுதிகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை பெருமானுக்கிட்ட தான் நம்ம விண்ணப்பமா வச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாத்துவாரு. ஏன்னா நம்மளுடைய அந்த நல்வினை தீவினை காரணமாக இன்னும் நாம் வந்து உலகியல் வாழ்க்கையிலே சுழன்று கொண்டு இருக்கிறோம். அதை முழுமையாக நாம் அடியாராக மாற வேண்டும் என்றால் அது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது போல அவன் அருள் செய்தால்தான் நாம் எல்லாம் அடியார்களாக மாற முடியும். ஆக நாம் அவனிடத்துல தொடர்ந்து விண்ணப்பங்களை செய்து கொண்டே வர வேண்டும். அடியார் பெருமக்கள் அருளாளர்கள் சொல்வது போல அடியார் பெருமக்கள் அவர்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல. அத்தா ஆலம் காடா உன் அடியார்க்கு அடியேன் ஆவேன் அடியேனும் பாலம் பாலமுருகனாகிய சிவபெருமா சிவபாலா சிவபெருமானாருடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இங்கு ஒரு இரண்டு நிமிடங்கள் நான் உங்களோடு சிந்திக்கிறேன். ஆண்டவன் வந்து அருளாளர்களுக்கு அருள் செய்தது போல அடியேனுக்கும் மானுட சட்டை தாங்கி தான் சில இடங்கள்ல எனக்கு உதவி புரிந்திருக்கிறார். பெருமானுடைய கருணையை சொல்ல முடியாது. அப்படி அருளாளர்கள்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் நிறைய இருக்கு. ஒன்றும் இல்லை, நான் சிவபெரு இந்த சிங்கப்பூர்ல நான் வந்து அடியார்களோட கூட்டு கொண்டு வீரமாகாளியம்மன் கோயிலில திருமுறை பன்னிசை திருக்கூட்டம் அப்படின்னு ஒரு அடியார் கூட்டம் ஒன்று இருக்கிறது. அதுல பெற்றோர்கள் சிறந்த தொண்டர்களாகவும் மாணவர்கள் தேவாரம் பயிலும் மாணவர்கள் அருமையாக பாடக்கூடியவர்கள். அந்த கூட்டத்தோடு எனக்கு ஒரு தொடர்பை சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுத்தான். அவர்களோடு ஒரு ஐந்தாண்டு காலங்கள் தேவாரத்தை பயின்று கொண்டு அவர்களோடு நல் உறவை ஏற்படுத்தினான் சிவபெருமான். அப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு ஒரு தடவை எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லை. ஒரு பத்து நாள் கிட்ட அங்கேயே படுத்துட்டேன். ஏன்னா நான் வேலை பார்த்த கம்பெனியில் என்னுடைய தீவினையின் காரணமோ என்னமோ தெரியல, சம்பளமே கொடுக்காம ஊருக்கு டிக்கெட் மட்டும் போட்டு அமுச்சு விட்டாங்க. நானும் ஊருக்கு போயிட்டு என்னுடைய ஒய்ஃபுடைய தாலி சரடு எல்லாம் எடுத்து அடகு வச்சு என்னுடைய உடம்பை பார்த்தேன். அதுக்கு பிறகா சரி நம்ம அடியார் பெருமக்கள்கிட்ட ஒரு உதவியை தான் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீரமாகாளியம்மன் கோயில் திருக்கூட்டத்து அடியார் பெருமக்களிடம் ஒரு சிறிய ஒரு விண்ணப்பமாக ஒரு ஐயா இப்படி என்னுடைய சூழ்நிலை இருக்கிறது, அடியார்களை எனக்கு ஏதாவது உதவி புரியுங்கள்னு ஒரு சிறு சின்ன மெசேஜ் தான் போட்டேன்.
சிவபெருமானே இறங்கி வந்து அருள் செஞ்சது மாதிரி அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு இரண்டு முறையாக நாற்பதாயிரம் ரூபாய் இந்தியாவினுடைய பணத்திற்கு அனுப்பி, ஐயா உங்களுடைய உடம்பை பார்த்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் நீங்கள் திரும்பவும் சிங்கப்பூருக்கு வர வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம் என்று சொல்லி எனக்கு அனுப்பி வைத்தார்கள். அதை இல்லாம இன்னும் இரண்டு அடியார் பெருமக்கள், தாங்கள் பேரை நீங்கள் யாரிடமும் குறிப்பிட வேண்டாம் ஐயா, உங்களுக்கு நாங்கள் அடியாராகிய உங்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு உதவியாக நாங்கள் செய்கிறோம் என்று தனிப்பட்ட முறையில் இரண்டு பேர் இரண்டு மூன்று பேர் பத்தாயிரம் பத்தாயிரம் அனுப்பி வைத்தார்கள். ஆக நான் அப்பொழுதுதான் உணர்ந்தேன், ஆகா சிவபெருமான் நம்ம வந்து இத்தனை காலங்கள் அவனை அவரை வழிபடுறதுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் இல்லை, நம்ம மறுமைக்கு மறுமைக்கு தேவையான முத்தியை தான் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா பெருமான் இந்த பிறவிக்கு நமக்கு என்ன தேவையோ பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே போகமும் புணர்ப்பானே அப்படிங்கிற மாதிரி பெருமான் நமக்கு இந்த கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு இப்படி அடியார்கள் மூலமாக நம்மளுடைய கஷ்டத்தை போக்கினான். அதை வச்சு நான் வந்து உடம்பெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு திரும்பியும் அந்த அடியார் கூட்டத்துக்கு போய் என்னுடைய நன்றிகளை தெரிவித்தேன். ஆனா நன்றி மட்டும் அதற்கு போதாது, சிவபெருமானாருடைய கருணையும் அவர்களெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற ஒரு வேண்டுதலையும் சிவபெருமானுக்கிட்ட இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். அப்படி அடியார்கள் வந்து அன்பு மிகுந்தவர்கள். அன்பு இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு உதவியை செய்வார்களா? அப்ப ஆண்டவன் வந்து நமக்கு எதை செய்ய நினைக்கிறானோ அதை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அருள் புரிவான் என்பதை நாம் மனதில் தெல்ல தெளிவாக கொள்ள வேண்டும். ஆண்டவனிடத்தில் நம்ம ஒருபோதும் எனக்கு அதை செய்யல எனக்கு இதை செய்யலன்னு கோவப்படக்கூடாது. நமக்கு எதை வேண்டுமோ வேண்டத்தக்கது அறிவோய்னின்னு சொல் சொல்வது போல மாணிக்கவாசக பெருமான் மாதிரி எப்பப்ப எதாவது வேணுங்கிறதை அருள் அருள் செய்வார். ஆக அவனுடைய அருள் நமக்கு என்றைக்கும் வேண்டும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவனிடத்துல எப்பவுமே பெருமானே உன்னுடைய திருவடி இன்பம் எனக்கு வேண்டும், உன்னுடைய அருள் வேண்டும் அப்படின்னு நம்ம சிவபெருமானிடத்துல வேண்டி இந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.